ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சார்லி. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் த்ரூ மட்டும்தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானாக இருக்கட்டும், நானும் இப்போ youtube பில் வந்ததுலேருந்து மொபைலில் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப தெருவில் வந்து ஒரு 5 பேர் 6 பேர் எப்பவுமே துரு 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 துருன்னு ஓடி விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தெருவுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு 10 பசங்க இருப்பாங்க, ஓடி விளாண்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று விளாண்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருக்குங்கிறது ஒரு ரேரான விஷயம். எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கடா போகிற, காலையில் போனான் சாயந்தரம் தான் வர்றான், நல்லா ஊர் சுற்றுறான் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிறது அப்படியே ஒரு ஆப்போசிட்டு சொசைட்டியாக மாறிடுச்சு. வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்றாங்க. கேம் ஏதோ ஃப்ரீ ஃபயருங்கிறாங்க, என்னென்னமோ கேம் புதுசாக வந்திருக்கு. எல்லாமே வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இப்படியே விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் பக்கத்தில் இருக்க பசங்களோட மீட் பண்ணி விளாடுறதுங்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு டெவலப் ஆகிறது அந்த மாதிரிலாம் இல்லை. வீட்டை விட்டு வெளியே போனால் ஸ்கூலு, ஸ்கூலை விட்டு வெளில வந்தால் வீடு, பேரண்ட்ஸே வந்து எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போனாதான், இல்லைன்னா டிவி. ஸோ இந்த மாதிரி ஒரு நார்மலான லைஃப்குள்ளே 4 செவுத்துக்குள்ளே பசங்க எல்லாமே வந்து வாழ்ந்து பழகிட்டு வராங்க. ரிலேட்டிவ்ஸ்னால் யாருன்னு தெரிய மாட்டேது. ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவங்க தான் அண்ணன், சித்தப்பா பையன், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்ற மாதிரி காலத்துக்கு நம்ம இப்போ தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ பசங்களுக்கு நிறையா முன்னாடிலாம் நான் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி வளங்க, சொல்லி கொடுங்க. வளங்கன்னு நான் சொல்ல முடியாது, சொல்லிக் கொடுங்க. எவ்வளோ ஒரு ஃப்ரீடமாக நீங்கள் வாழ்ந்தீங்க, நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது வீட்டில் சொல்கிறேன். இருந்தாலும் பசங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ரஸான லைஃப்பை வந்து நம்ம காமிக்க வேணாம். அவங்க அவங்களுக்கான லைஃபு வந்து தேர்ந்தெடுக்கிறப்ப அவங்க மெச்சூர்டாக இருப்பாங்க. அது வரைக்கும் நம்ம எப்படி சின்ன வயசில் துருத்துருன்னு ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டு டீச்சர் சொல்கிறத கேட்கறதில்ல, வீட்டில் சொல்கிறத கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கிக்கிட்டு ஓடி உடியாந்து கீழே விழுந்து மேலே எழுந்திரிச்சு வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜுக்கு வர்றப்ப நம்மளோட சமுதாயம் நம்மளை ஒரு வழிகாட்டியாக இருந்து நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு தான் நம்ம வர்றோம், தன்னம்பிக்கையோடு வாழ்கிறதுக்கு. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களாம் திட்டினா கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமை இல்லை. அதெல்லாம் வந்து தயார்படுத்தணும் இப்போ இருக்க குழந்தைகளை ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மைண்டு பர்சனாலிட்டியாக. என்னைய ஸ்கூலில் கொண்டு போய் விடுறப்ப வீட்டில் சொல்லுவாங்க, படிக்கலையா தலையை மட்டும் விட்டுருங்க, எங்கே வேணால் அடிங்க அப்படின்னு. அந்த மாதிரி சின்ன சின்ன வயசில் தான் வந்து பசங்களை வந்து நம்ம ட்ரெயின் பண்ண முடியும். அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை முறையை அவங்க சரி பண்ண முடியும். ஸோ அதுக்காக நம்ம லீட் பண்ண வேணாம், கைடு பண்ணால் போதும். இப்படி ஸ்டெப் வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி போங்கன்னு அவங்களுக்கான லைஃப்பை அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப கம்ப்ரஸ் பண்ண வேணாம், ஓகேங்களா? கேம்லாம் வீட்டுக்கு வெளியில் விட்டு கொஞ்சம் நேரம் விளாட விடுங்க ரிலாக்ஸாக. கீழே விழுந்து மேலே விழுந்து எந்திரிச்சு நடந்தால் தான் வந்து அந்த உடல் வந்து வலுப்பெறும். என் பையன்லாம் எப்போ கீழே விழுகிறான், எப்போ எங்கே அடிபடுது அப்படின்லாம் தெரியவே இல்லை. அந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டுருக்கேன், விளாட்டோம். நல்லா விளாண்டு அவன் உடம்புலாம் வலுவானாதான் அந்த ஒரு எதிர்ப்பு சக்தியெலாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை வந்து நேச்சராக எதிர்ப்பு சக்தியோட வளர்க்கணும்னா கொஞ்சம் ஃப்ரீயாக விளாட விடுங்க. வீட்டுக்குள்ளேயே போட்டு கம்ப்ரஸ் பண்ணி வைக்காதீங்க. எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு எப்போ படிக்கணும்னு தோணுதோ அப்போ தான் படிப்பாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கைடு, கொஞ்ச நேரம் படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேங்களா? மற்றபடி ஃபுட்டுலாம் சொல்ல தேவையில்ல. இப்போ ஜங்க் ஃபுட்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஓகேங்களா? நேச்சராக அவங்களுக்கு பயிறு, இந்த மாதிரி கீரை வகைகள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் கொடுங்க. அவங்க டிஃப்ரெண்டான ஃபுட்ஸ் தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி நல்லா சாப்பிடுவாங்க, ஓகேங்களா? இன்றைக்கி இவ்வளோ தான் என்னால் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடிஞ்சிச்சு. நம்மளோட வாழ்வாதாரமான ஒரு நடைமுறையை நம்ம மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணாவே போதும். இன்கேஸ் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இது ஒரு ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு இடமா நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வழிமுறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நான் உங்கள் சார்லி, எப்பவுமே உங்க கூட பேசிக்கிட்டே தான் இருப்பேன். Thank you.